கியாமத்துடைய நாளையில அடியான்ட்டு அல்லாஹ் அஞ்சு கேள்விகளை கேட்பான். அஞ்சு கேள்வியில முதலாவது கேள்வி, அடியானே உன்னோட வாழ்க்கையை எங்க செலவழிச்சாய்? உனக்கு ஒரு வாலிபத்தை தந்தேன், எந்த ஹராத்தில், எந்த பாவத்தில, எந்த படத்தில, எந்த மியூசிக்ல, எந்த இடத்துல அந்த வாலிபத்தை நாசமாக்கினாய், அதை எப்படி செலவழிச்சாய் என்று கேட்கப்படும். வாலிபர்களே, லேசிப்பட்ட வாலிபம் அல்ல அது. கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் கேட்பான். கியாமத்துல கியாமத்துக்கு முன்னால ரசூலுல்லாஹ் உலகத்துல சொன்னாங்களே, ஷபாபக கபல ஹரமிக், வாலிபனே உனக்கு வயோதிபம் வாரத்துக்கு முன்னால உன்ட வயோதிப உன்ட வாலிபத்தை பயன்படுத்திக்கோன்னு சொன்னாங்க. அல்லாஹ் கேட்பான், உன்னோட வாலிபத்தை, உன்னோட ஷபாப் அதை எப்படி கழிச்சாய், வாலிபத்தை எங்க செலவழிச்சாய்? அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான செயல்கள் இல்லையா, அல்லது அல்லாஹ் ரசூலுக்கு பிடிச்ச செயல் இல்லையா? யாருக்கு பின்னால், எந்த பெண்ணுக்கு பின்னால, எந்த துனியாட அசிங்கங்களுக்கு பின்னால கழிச்சாய் என்று கேட்கப்படும். அதே போல.